ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அப்போ அது எல்லா கதைகளையும் நீங்கள் கிளிக் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு சாவி அவர்கள் எழுதிய வெண்ணிலவில் நடந்தது அப்படிங்கிற ஒரு கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் சிறுகதை. அதை தான் கேட்க போகிறோம். ஸோ சாவி அவர்கள் வந்து நகைச்சுவை மன்னன், அதே நேரத்தில் வந்து கிரைம் ஸ்டோரி எழுதியிருக்காரா அப்படின்னு சொல்லி எனக்கே ஆச்சரியம். இந்த கதை போடலான்னு நினச்சிட்டேன், முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக படித்து பார்த்தேன். ஸோ அழகான ரொம்ப சூப்பரான ஒரு கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் சிறுகதையாக இந்த கதை இருந்தது. அதனால் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. கேட்கலாமா? சில வருஷங்களுக்கு முன்னால் சென்னை ஹைகோர்ட்டில் நடந்த பிரபல மோசடி வழக்கை பற்றி நேயர்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த பிரசித்த வழக்கில் ஜூரிகளாய் அமர்ந்து அபிப்பிராயம் தெரிவித்த ஒன்பது பிரபலஸ்தர்களில் ஸ்ரீமான் கோசல்ராமும் ஒருவர். ஸ்ரீ கோசல்ராம் நேற்று முன்தினம் என்னுடைய ஜாகையை தேடி வந்திருந்தார். சில அச்சடித்த தாள்களையும் கையோடு கொண்டு வந்திருந்தார். அந்த தாளை பார்த்ததுமே எனக்கு விஷயம் விளங்கிவிட்டது. நகரசபை தேர்தலுக்கு ஸ்ரீ கோசல்ராம் ஓர் அபேட்சகராய் நிற்கிறார் என்கிற விஷயம் அவருடைய உள்ளங்கையில் இருந்த நோட்டீஸ் நெல்லிக்கனியைப் போல விளக்கிற்று. வாருங்கள், உட்காருங்கள், ஏது இவ்வளவு தூரம் என்று வந்தவரை உபசரித்தேன். விசேஷம் ஒண்ணுமில்ல, இந்த டிவிஷன்ல நீங்க தான் எனக்கு பக்கபலமா இருந்து வேலை செய்யணும் என்று என்னை கேட்டுக்கொண்டார். ரொம்ப சரி, ஆனா இந்த டிவிஷன் வாசிகள் பொல்லாதவங்களாச்சே, உங்களை எதுக்காக ஆதரிக்கணும்னு கேட்பாங்களே என்றேன் நான். எதற்காகவா? நன்றாய் கேட்டீர்கள் போங்கள். நான் நான் இந்த டிவிஷனுக்கு கவுன்சிலராக வந்ததும் முதல் காரியமாக இந்த டிவிஷனை சொர்க்கமாக்கி விட மாட்டேனா? அப்புறம் ஏன் அப்படி யோசிக்கிறீர்கள்? என் வார்த்தைகளில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? பேஷாக உண்டு. ஆனால் போன தேர்தலின் போது கூட இந்த டிவிஷன் கவுன்சிலர் இப்படிதான் சொல்லிவிட்டு போனார். அப்புறம் அந்த மகானுபாவர் இந்த பக்கம் தலை காட்டவில்லை. இதெல்லாம் எனக்கு தெரியாததும் அல்ல. கல்யாண பொய் என்பதைப் போல எலெக்ஷன் பொய் என்பதும் சகஜமான விஷயம் என்பதை நான் அறிவேன். அதனால்தான் இப்படி கூறினேன் என்றேன் நான். அப்படி இல்லை ஐயா, மற்றவர்களைப் போல் மனசாட்சிக்கு அஞ்சாதவன் நான் அல்ல என்று உறுதி கூறினார் கோசல்ராம். அப்படியா? மனசாட்சிக்கு பயந்து தாங்கள் அப்படி என்னத்தை செய்துவிட்டீர்கள் என்று கேட்டேன். அவ்வளவுதான். ஸ்ரீ கோசல்ராம் ஒரு பெரிய கதையை சொல்ல ஆரம்பித்து விட்டார். அந்த கதையை இங்கே பெயரையும் சம்பவங்களையும் மட்டும் சற்று முன்பின்னாக மாற்றி அமைத்து என்னுடைய சொந்த பாணியில் எழுதியிருக்கிறேன். கதையை படித்து முடித்ததும் கோசல்ராம் தம்முடைய மனசாட்சிப்படி நடந்து கொண்டாரா இல்லையா என்பதை நேயர்கள்தான் முடிவு கட்ட வேண்டும்.
இரவு சுமார் பத்து மணி இருக்கும். வட்ட வடிவான வானத்து சந்திரன் தன்னுடைய பால் போன்ற அமுத நிலவை பூமியில் வர்ஷித்துக் கொண்டிருந்தான். பூந்தமல்லி ஹைரோடு சர்க்கார் பஸ்ஸுகளின் ஓட்டத்திலிருந்து ஓய்வு பெற்ற சமயம். அங்கங்கே ஓரிரண்டு பங்களாக்களில் மட்டும் மின்சார விளக்குகளின் வெளிச்சம் தெரிந்தது. நேயர்கள் தயவு செய்து பூந்தமல்லி சாலையிலிருந்து வடக்கு பக்கம் புரசைவாக்கத்தை நோக்கி பிரிந்து செல்லும் பாதையின் மீது தங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனெனில் நமது கதாநாயகர் ஸ்ரீ வேதநாயகம் இப்போது மேற்படி ரஸ்தாவில் தான் நடந்து போய்க் கொண்டிருக்கிறார். ஆறு வருஷ காலம் கடும் சிறை வாழ்க்கையை அனுபவித்த பிறகு இன்று விடுதலை பெற்று தம்முடைய சொந்த வீட்டை நோக்கிச் செல்கிறார். நல்லவர்களுக்கு இது காலமில்லை என்று கூறுவது ஸ்ரீ வேதநாயகம் விஷயத்தில் முற்றிலும் உண்மையாக இருந்தது. அவர் நல்லவராக பிறந்ததாலேயே ஆறு வருஷ காலம் கடும் சிறை வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டியதாயிற்று. அந்த கதையைத்தான் இங்கே சொல்லப் போகிறேன், கேளுங்கள். ஸ்ரீ வேதநாயகத்துடன் பால்யம் முதல் சேர்ந்து படித்த ஒரு நண்பன் பின்னால் இவருடன் சேர்ந்தே வியாபாரம் செய்தான். சாது மனிதரான வேதநாயகம் அந்த நண்பனை கடைசி வரையில் நம்பி மோசம் போனார். அவனுடன் சேர்ந்து கூட்டு வியாபாரம் நடத்தியதின் பலனாக கடைசியில் ஒரு மோசடி வழக்கில் அகப்பட்டு கொண்டார். வழக்கு விசாரணைக்கு வந்த சமயம் அந்த கடும் சித்தம் படைத்த கிராதகன் வேதநாயகத்தை வம்பில் இழுத்து விட்டு விட்டான். அவன் மட்டும் மனம் வைத்திருந்தால் வேதநாயகத்தின் மீது குற்றமில்லை என்று நிரூபித்திருக்கலாம். ஆனால் அந்த இரக்கமற்றவன் கோர்ட்டில் விசாரணை நடந்தவரை வாயை திறக்கவே இல்லை. அவன் மட்டும் வாயை திறந்து உண்மையை சொல்லியிருந்தால் வேதநாயகம் அனுபவித்த ஆறு வருஷ சிறைவாசத்தை அவன் அல்லவா அனுபவித்திருக்க வேண்டும். அதற்கு அஞ்சியே அந்த கிராதகன் கோர்ட்டில் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த சமயம் தன்னுடைய தடித்த உதடுகளை மடித்து கொண்டு பொம்மை போல் அசையாமல் உட்கார்ந்திருந்தான். சரி, அதோ நமது கதாநாயகர் வெகு தூரம் போய்விட்டார். அவரை பின்தொடர்ந்து பார்க்கலாம். பூந்தமல்லி சாலைக்கும் புரசைவாக்கத்திற்கும் மத்தியில் உள்ள ஒரு விசாலமான பங்களாவுக்கு சற்று தூரத்தில் பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கிறது. ஸ்ரீ வேதநாயகம் அந்த மரத்தடியில் போய் நின்று கொண்டார். ஆறு வருஷம் சிறை வாழ்க்கை காரணமாக அவர் மனோபலம் குறையவில்லை என்றாலும் தேக பலம் வெகுவாக குறைந்து விட்டது. அவருடைய உடையெல்லாம் பாழ்பட்ட தோற்றம் கொடுத்தன. ஆலமரத்தடியில் நின்ற வண்ணம் வேதநாயகம் அருகாமையில் தெரிந்த தம்முடைய பங்களாவை ஆவல் நிறைந்த கண்களுடன் நோக்கினார். ஆம், அந்த பங்களா அவருடையதுதான். பங்களாவின் தோற்றம் அவருக்கு பரம வேதனையை உண்டாக்கிற்று.
தம்முடைய கேவலமான ஆடைகளையும் அந்த பங்களாவின் கம்பீரமான தோற்றத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டார். பங்களாவின் மேல் மாடியில் இருந்த முகப்பு அறையிலிருந்து மின்சார விளக்கின் வெளிச்சம் தெரிந்தது. அந்த அறைக்குள்ளே இருந்த கட்டிலின் மீது வேதநாயகத்தின் மனைவி சோகத்துடன் படுத்திருந்தாள். அந்த திக்கற்ற ஸ்திரீயின் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக பெருகிக் கொண்டிருந்தது. வேதநாயகம் ஒரு கணம் தமது மண்டையை இரு கைகளாலும் கெட்டியாக பிடித்து கொண்டார். மனைவி தன்னை இந்த கோலத்தில் இந்த சமயத்தில் இங்கே பார்க்க நேர்ந்தால் தன்னை பற்றி என்ன நினைப்பாள்? சிறைக்கு போய் வந்தவன் என்பதற்காக கேவலமாக நினைப்பாளோ? வேதநாயகத்தின் நெஞ்சிலும் வயிற்றிலும் சங்கடமும் பசியும் சேர்ந்து குழப்பிக் கொண்டிருந்தன. காலையில் விடுதலை பெற்றவர் பகல் ஒரு மணி சுமாருக்கு ஏதோ கொஞ்சம் ஆகாரம் சாப்பிட்டார். அப்புறம் இதுவரை ஒன்றுமே சாப்பிடவில்லை. அடுத்தபடியாக வேதநாயகத்துக்கு தம்முடைய மகள் ரஞ்சனியின் ஞாபகம் வந்தது. குழந்தை ரஞ்சனிக்கு இப்போது இருபது வயது இருக்கலாம். தான் சிறை சென்ற போது ரஞ்சனி விபரம் தெரியாத சிறுமியாக இருந்தாள். இப்போது வயது வந்த யுவதியாயிருப்பாள். ரஞ்சனி தன்னை பற்றி தாயாரிடம் விசாரித்திருப்பாள். தாயார் என்ன பதில் சொன்னாலோ? இவ்வாறெல்லாம் மாறி மாறி நினைத்து வெட்கப்பட்டார் வேதநாயகம். பிறகு அவர் மனதை தேற்றிக் கொண்டார். தம் சொந்த வீட்டுக்குள் நுழைவதற்கு ஏன் இத்தனை சங்கோஜப்பட வேண்டும்? அதற்குள் சாலை பக்கம் மோட்டார் சைக்கிள் ஒன்று வரும் சப்தம் கேட்டது. அப்போதெல்லாம் சென்னை நகரத்தில் ரா காலத்தில் திருடர்கள் கிலி அதிகமாயிருந்ததால் கீழ்ப்பாக்கம் சிஐடி போலீஸ்காரர் ஒருவர் ரோந்து போய்க் கொண்டிருந்தார். தமது மோட்டார் சைக்கிளின் பயங்கர அலறலை கேட்டுவிட்டு திருடர்கள் சிதறி ஓடிப்போய் விடுவார்கள் என்பது அந்த சிஐடியின் திடமான அபிப்பிராயம். மோட்டார் சைக்கிளின் ஓசையை கேட்ட வேதநாயகத்தின் மனம் பீதியினால் துணுக்குற்றது. ஒருவேளை அந்த போலீஸ்காரர் தன்னை இந்த கோலத்தில் பார்த்துவிட்டு திருடன் என்று பிடித்து கொண்டு போனாலும் கேள்வி முறை கிடையாது. அப்புறம் மறுபடியும் இந்த ஜென்மத்தில் மனைவியையும் மகளையும் கண்ணால் கூட பார்க்க முடியாது என்று பயந்தவராய் சட்டென்று ஆலமரத்துக்கு பின்னால் நிழலோடு நிழலாக ஒட்டி நின்றார். நல்ல வேளை மோட்டார் சைக்கிள் வேகமாக பறந்து மறைந்தது. வேதநாயகம் பெருமூச்சு விட்டு தம்மை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார். திருடனை போல் இப்படியெல்லாம் ஏன் பயந்து நடுங்க வேண்டும்? பகிரங்கமாக தம் சொந்த வீட்டுக்குள் நுழைய இத்தனை தயக்கம் எனத்திற்கு? இந்த காரியம் செய்வதற்கு இடையூறாக ஒரே ஒரு எண்ணம்தான் அவருக்கு குறுக்கிட்டது. அது வேறு ஒன்றுமில்லை, தன் மீது அகாரணமாக பழி சுமத்தி மோசடி வழக்கில் மாட்டி வைத்து சிறைக்கு அனுப்பிய அந்த கொலை பாதகனை வஞ்சம் தீர்க்க எண்ணியதுதான். கோர்ட்டில் வழக்கு நடந்து கொண்டிருந்த போது அந்த பாதகன் வாய்மூடி மௌனியாக உட்கார்ந்திருந்தான் அல்லவா? அவன் தொண்டையில் ஒரு வார்த்தை கூட அல்லவா கிளம்பவில்லை.
அவனை தேடி பிடித்து அவனுடைய அதே தொண்டையை தம்முடைய சொந்த கைகளாலேயே திருகி போட வேண்டும் என்று பதை பதைத்தார் அவர். ஆனாலும் அப்படி செய்வதற்கு முன்னால் தம்முடைய சொந்த வீட்டையும் மனைவியையும் கண்ணுக்கு கண்ணான ரஞ்சனியையும் ஒரு தடவை கண்ணால் பார்த்துவிட விரும்பினார். வீட்டுக்குள் தைரியமாக சென்று பார்ப்பதற்கு முன்னால் முதல் காரியமாக அந்த கிராதகனை கொன்றுவிட்டே வர வேண்டும் என்று அவர் கைகள் துடியாய் துடித்தன. அதே உள்ளத்தில் இன்னொரு எண்ணமும் தோன்றி முதலில் எழுந்த கொடூர எண்ணத்தை சவுக்கடி கொடுத்து அடக்கியது. இத்தகைய மனப்போராட்டத்துடன் வேதநாயகம் இன்னது செய்வதென்று புரியாமல் சாலையோரத்து ஆலமரத்துக்கடியிலேயே வெகுநேரம் யோசனையில் ஆழ்ந்து விட்டார். வேதநாயகத்தின் கண்கள் எதேச்சியாக சாலையில் இருந்த திக்கை நோக்கியது. ஆஹா, இது என்ன ஆச்சரியம்! வேதநாயகம் யாரை பற்றி இத்தனை நேரமும் சிந்தித்துக் கொண்டிருந்தாரோ அந்த மகா பாதகன் யாரோ ஒரு பெண்ணுடன் சாலையில் நடந்து போய்க் கொண்டிருந்தான். ஆஹா, இத்தனை நேரத்தில் எங்கே செல்கிறான்? பக்கத்தில் அவனுடன் குதூகலமாக சிரித்துக் கொண்டும் சல்லாபித்துக் கொண்டும் செல்லும் பெண்மணி யார்? அந்த பெண்ணின் முகத்தில் இளமையும் அழகும் பொலிவுற்று விளங்கியது. சிரிக்கும் போது அவளுடைய வெண்ணிற பற்கள் சந்திர வெளிச்சத்தில் முத்து போல பிரகாசித்தன. ஒருவேளை ரஞ்சனியாயிருக்குமோ? அவருக்கு சந்தேகம் எழுந்தது. இந்த எண்ணம் வேதநாயகத்தின் உள்ளத்தில் எழுந்தபோது அவரை சுற்றிலும் எங்கெங்கும் அந்தகாரம் சூழ்ந்தது. பின்னர் ஆயிரம் ஆயிரம் நட்சத்திரங்கள் அவர் தலையை சுற்றி கிளம்பி மின்மினி பூச்சிகளைப் போல பறந்து உதிர்ந்தன. ஐயோ, என்னுடைய மகள் ரஞ்சனியா இப்படி செய்கிறாள்? அடி பாவி, என்னுடைய ஜென்ம சத்துருவான கிராதகனிடமா சிநேகிதம் கொண்டிருக்கிறாய்? வேதநாயகத்துக்கு அப்படியே ரஞ்சனி மீது பாய்ந்து அவளுடைய தொண்டையை திருகலாமா என்று தோன்றியது. ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. இன்னும் சற்று பொறுத்து மேலும் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க விரும்பினார். அவர் நினைத்தபடியே அவள் ரஞ்சனிதான் அந்த படுபாதகனோடு வேதநாயகத்தின் வீட்டிற்குள் சென்று கொண்டிருந்தாள். ஆஹா, எத்தனை நெஞ்சழுத்தம்! இருவரும் வீட்டுக்குள் நுழைந்து பின்கட்டு பக்கம் சென்று விட்டார்கள். வேதநாயகம் திகைப்பினாலும் குரோதத்தினாலும் உணர்ச்சி வசமானார். அவருடைய தேகம் வெடவெடவென்று நடுங்கியது. ஒருவேளை தன்னுடைய மனைவியும் இந்த காரியத்துக்கு உடந்தையாய் இருப்பாளா? தான் சிறைக்கு சென்றுவிட்ட பிறகு அந்த மோசக்காரன் இவர்களை தன்னுடைய மாய வலையில் சிக்க வைத்து விட்டானோ? வேதநாயகத்தின் மனம் பற்பல விதமாக சிந்தித்தன. கடைசியாக தம் மனதை திடப்படுத்திக் கொண்டவராய் வீட்டு பக்கம் பரபரப்போடு நடந்து சென்றார்.
காம்பவுண்டுக்குள்ளே நுழைந்து நேராக மாடிப்படிகளை கடந்து மச்சுக்குள் சென்றார். மச்சின் முகப்பு அறையில் மின்சார விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ஜன்னல்கள் மெல்லிய நீல நிற திரையினால் மறைக்கப்பட்டிருந்தன. மெல்லிய திரையானதால் அறைக்குள்ளே கட்டிலின் மீது தம்முடைய மனைவி படுத்துக் கொண்டிருப்பது நிழல் சித்திரம் போல ஸ்பஷ்டமாக தெரிந்தது. வேதநாயகம் தைரியமாக அறைக்கதவை தட்டினார். யாரு என்று அவருடைய மனைவி இரைந்து கேட்டாள். வேதநாயகம் தாழ்ந்த குரலில் நான் தான் என்று கூறி தம்முடைய பெயரையும் சங்கோச்சத்துடன் உச்சரித்தார். சட்டென்று கதவு திறக்கப்பட்டது. ஆனால் வேதநாயகத்தை அந்த பரிதாபகரமான தோற்றத்தில் கண்டதும் அவருடைய மனைவி, ஐயோ, இப்போது இந்த வேளையில் எப்படி வந்தீர்கள்? ஒருவேளை சிறையில் இருந்து தப்பி வந்து விட்டீர்களா என்று முகத்தில் ஆச்சரியமும் பயமும் தோன்ற கேட்டாள். இல்லை, நியாயமாகத்தான் வெளியே வந்திருக்கிறேன் என்று வேதநாயகம் கூறிக்கொண்டிருக்கும் போதே கீழே இருந்து ரஞ்சனி கூப்பிட்டாள். அம்மா, அம்மா என்று பலமாக கூப்பிடும் சப்தம் கேட்டது. அந்த குரலில் அடுத்தபடியாக ஏதோ ஒரு பெரும் அதிசயம் நிகழப்போகிறது என்பதை வேதநாயகத்தினால் யூகிக்க முடிந்தது. வேதநாயகம் எதிர்பார்த்தபடி அந்த அதிசயம் அப்போதே நிகழ்ந்தது. என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ளும் முன்னால் நேயர்கள் இன்னும் சில விவரங்களை தெரிந்து கொள்வது அவசியமாகும். உத்தம குணம் படைத்த ஸ்ரீ வேதநாயகம் எவ்வித சம்பந்தமும் இல்லாமல் சிறை தண்டனை அடைந்ததும் அவருடைய குடும்பம் நிர்கதிக்குள்ளாயிற்று. ஸ்ரீ வேதநாயகத்தின் மனைவி தன் கணவனுக்கு நேர்ந்த துர்கதியை நினைத்து ஒவ்வொரு தினமும் கட்டிலில் படுத்த வண்ணம் கண்ணீர் உகுத்தாள். கணவனை பிரிந்திருந்த காலத்தில் அவள் அனுபவித்த கஷ்டங்களை இங்கே விவரித்து எழுதுவது சாத்தியம் அல்ல. இத்தனை கஷ்டங்களுக்கிடையிலும் ஸ்ரீமதி வேதநாயகம் ரஞ்சனியை படிக்க வைத்து நர்ஸ் தொழிலுக்கு அனுப்பினாள். ரஞ்சனி தக்க பிராயம் அடைந்ததும் தந்தையை பற்றியும் தந்தைக்கு நேர்ந்த துன்பத்தை பற்றியும் தாயார் மூலம் தெரிந்து கொண்டாள். தந்தைக்கு நேர்ந்த எதிர்பாராத சிறைவாசத்தின் காரணத்தை அறிந்தபோது ரஞ்சனியின் இருதயம் விம்மி வெடித்துவிடும் போல இருந்தது. தந்தையை மோசடி வழக்கில் மாட்டி வைத்த அந்த சண்டாளனை பழிக்கு பழி வாங்க அவள் அந்த கணமே கங்கணம் கட்டிக்கொண்டாள். எனவே அந்த மோசக்காரனை எங்கே சந்திப்பது, எப்படி பழி வாங்குவது என்பதை பற்றியே அன்று முதல் சதா காலமும் சிந்தித்துக் கொண்டே இருந்தாள். அவனை வஞ்சகமாக சிநேகம் செய்து கொள்வதன் மூலம்தான் தன்னுடைய எண்ணம் கைகூடும் என்பதும் அவளுக்கு தெரிந்தது. ரஞ்சனியின் கவர்ச்சி மிகுந்த தோற்றம் அவளுடைய இந்த எண்ணத்துக்கு பெரிதும் ஒத்தாசையாக இருந்தது. ரஞ்சனி ராயபுரம் சர்க்கார் ஆஸ்பத்திரிக்கு நர்ஸ் வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். தூய்மையான வெள்ளை உடையில் அவள் டியூட்டிக்கு வரும்போது தெய்வலோக கன்னிகை ஒருவளே நர்ஸ் உடையில் வருவதாக பலரும் எண்ணினார்கள்.
ரஞ்சனியின் காதலுக்கு பாத்திரமான டாக்டர் ரகுநாதன் என்பவரும் அந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்து கொண்டிருந்தார். சென்ற மகா யுத்தத்தில் யுத்த காலத்தில் சேவை செய்து கேப்டன் பட்டமும் பெற்றிருந்தார். ரஞ்சனிக்கென்றே பிறந்தவரோ என்று வியக்கும்படி ஆகிருதியும் அழகும் பொருந்தி கம்பீரமாய் விளங்கினார். கேப்டன் ரகுநாதனும் ரஞ்சனியும் முதன் முதலாக சந்தித்த போது கண்களால் பேசிக் கொண்டார்கள். பிறகு புன்சிரிப்பின் மூலம் தங்களுடைய அந்தரங்க காதலை வெளிப்படுத்தி கொண்டனர். கடைசியில் இருவரும் பகிரங்கமாகவே டியூட்டிக்கு வருவதும் மணி ஐந்தடித்தால் காரில் வெளியே புறப்பட்டு செல்வதும் சகஜமாயிற்று. ஒரு நாள் மேற்படி ஆஸ்பத்திரிக்கு பிரமுகர் ஒருவரை ஸ்ட்ரெச்சரில் போட்டுக்கொண்டு வந்தார்கள். ஏதோ கார் விபத்தென்றும் பலமாக அடிபட்டிருக்கிறதென்றும் சொன்னார்கள். கேப்டன் ரகுநாதன் இம்மாதிரி கேசுகளில் அனுபவம் மிக்கவர். ஆகையால் இந்த கேஸை அவரே நேரில் கவனிக்கும்படி ஆயிற்று. அடிபட்ட மனிதரை கவனித்த ரஞ்சனியின் தேகம் பயங்கரமாக மாறியது. ஒரு தடவை அவள் முகமெல்லாம் வியர்த்து கொட்டியது. ரஞ்சனியை திகைப்படைய செய்த அந்த மனிதர் யார் என்பதை இதற்குள் நேயர்கள் யூகித்திருக்கலாம். ஆம், வேதநாயகத்தை சிறைக்கு அனுப்பிய மோசக்காரன் தான் அவன். கடவுளுக்கே அவன் செய்த அக்கிரமம் பொறுக்கவில்லை போலும். இல்லை என்றால் இத்தகைய விபத்தில் அவனை சிக்க வைத்து ரஞ்சனி இருந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து ஒப்படைப்பானேன்? சிறிது சிறிதாக பிரக்ஞை தெளிந்த மனிதன் தன் கூரிய கண்களால் ரஞ்சனியை ஒரு தடவை பார்த்தான். தன் உடம்பு வலியெல்லாம் அந்த கணமே எங்கே போயிற்று என்பது அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆஹா, நான் எப்படிப்பட்ட பேரதிர்ஷ்டக்காரன்! இத்தகைய இத்தகைய காந்தர்வ பெண்ணிடம் சிகிச்சை செய்து கொள்ள மோட்டார் விபத்தில் தானா மாட்டிக்கொள்ள வேண்டும்? ஆகாய விமானத்தில் இருந்தபடியே பூமியில் குதிக்கலாமே என்று எண்ணினான். ரஞ்சனி அந்த மனிதரை இதற்கு முன் நேரில் சந்தித்ததில்லை, கண்ணால் பார்த்ததும் கிடையாது. தன் பங்களாவில் மாட்டி வைத்திருந்த புகைப்படங்களில் அப்பாவும் இந்த அயோக்கியனும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட போட்டோ ஒன்றும் இருந்தது. அந்த படத்தை அவள் அடிக்கடி எரிச்சலுடன் பார்த்து பெருமூச்செறிந்திருக்கிறாள். எனவே இப்போது ஆஸ்பத்திரியில் அவனை பார்த்ததும் அவன் யார் என்பதை பற்றி அவளுக்கு துளியும் சந்தேகம் ஏற்படவில்லை. சிங்கத்தின் கூண்டுக்குள்ளே இறைச்சி வந்து விழும்போது அந்த கொடிய மிருகம் அதை எப்படி வரவேற்குமோ அதே உணர்ச்சியுடன் ரஞ்சனி அந்த மனிதனை பார்த்து பற்களை கடித்து கொண்டாள். சிகிச்சை முடிந்து ஆஸ்பத்திரியை விட்டு பிரிவதற்குள்ளாக ரஞ்சனி தன் நயவஞ்சக வலையை அவன் மீது வீசி படிப்படியாக வெற்றியும் பெற்றாள். வேதநாயகத்தின் மகள்தான் ரஞ்சனி என்று அவனுக்கு தெரிந்தபோது முதலில் சற்று திகைப்பாக இருந்தது அவனுக்கு. பிறகு ரஞ்சனியாகவே தன்னிடம் அன்பு பாராட்டுவதால் கவலை ஒன்றும் இல்லை என்று எண்ணினான்.
இந்த சமயத்தில்தான் ஒரு நாள் ரஞ்சனி அவனிடம் தனிமையாக சந்தித்து பேசினாள். பேச்சின் முடிவில் அன்று இரவு அவன் ஒன்பதரை மணிக்கு அதே ஆஸ்பத்திரி வாசலில் காத்திருக்க வேண்டுமென்றும் தான் ஆஸ்பத்திரி டியூட்டி முடிந்து வெளியே வந்ததும் இருவரும் தன் வீட்டுக்கு போகலாம் என்றும் சொல்லி வைத்திருந்தாள். அன்று பூரண சந்திரன் பிரகாசித்துக் கொண்டிருந்த வெண்ணிலவில் ரஞ்சனியும் அந்த கிராதகனும் தங்கள் ஏற்பாட்டின்படி சந்தித்துக் கொண்டனர். பிறகு இருவரும் ரஞ்சனியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த காட்சியை வேதநாயகம் ஆலமரத்தடியில் நின்று கவனித்ததையும் அதற்கு பிறகு நடந்த விவரங்களையும் நேயர்கள் நன்றாகவே அறிவார்கள். கீழே இருந்து அம்மா அம்மா என்ற ரஞ்சனியின் குரல் கேட்டதும் வேதநாயகத்தின் மனைவி கணவனோடு ஏதோ ரகசியமாக சில வார்த்தைகள் கூறிவிட்டு அவசரமாக கீழே இறங்கிச் சென்றாள். வேதநாயகமும் சிறிது நேரம் கழிந்த பிறகு கீழே இறங்கி போனார். கீழே பின்கட்டு அறை ஒன்றில் மெதுவாக பேச்சு குரல் கேட்டது. வேதநாயகம் அங்கே சென்று பார்த்தார். அந்த அறை கதவுகள் உள்பக்கம் தாளிடப்பட்டிருந்தன. அறைக்குள்ளே சுவரில் மாட்டியிருந்த விளக்கு ஒன்று மங்கலாக எரிந்து கொண்டிருந்தது. மத்தியில் இருந்த விசாலமான மேஜையை சுற்றி நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. அந்த நாற்காலியில் ஒன்றில் கிராதகன் உட்கார்ந்திருந்தான். எதிரில் ரஞ்சனி வலது கையில் துப்பாக்கியுடன் நின்று கொண்டிருந்தாள். ஸ்ரீமதி வேதநாயகம் அறைக்குள் இன்னொரு பக்கம் நின்று கொண்டிருந்தாள். கிராதகனுடைய முகம் பேயடித்த மாதிரி பயங்கரமாக மாறியிருந்தது. ரஞ்சனி தன் இடது கையில் இருந்த வெள்ளை காகிதத்தை அவனிடம் நீட்டி அதை படிக்கச் சொன்னாள். கிராதகன் துப்பாக்கி முனையை தன் கண்களால் பார்த்து கொண்டே மெதுவாக கைகளை நீட்டி அந்த காகிதத்தை வாங்கி படிக்க ஆரம்பித்தான். இவ்வளவையும் ஸ்ரீ வேதநாயகம் அறைக்கு வெளியே நின்ற வண்ணம் திறவுகோல் துவாரத்தின் வழியாக பார்த்து கொண்டிருந்தார். கிராதகன் படித்த கடிதம் வருமாறு: ஆறு வருஷங்களுக்கு முன்னால் ஹைகோர்ட்டில் நடைபெற்ற மோசடி வழக்கில் சிறைவாச தண்டனை பெற்ற வேதநாயகம் உண்மையில் குற்றவாளி அல்ல. மேற்படி மோசடி வழக்குக்கும் வேதநாயகத்துக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை. வஞ்சக எண்ணத்துடன் நான் அவரை வேண்டுமென்றே அந்த வழக்கில் மாட்டி வைத்தேன். உண்மையில் மோசம் செய்தது நான் தான். இதற்காக நான் எத்தகைய தண்டனையையும் அனுபவிக்க தயார். வேதநாயகம் நிரபராதி. இப்படிக்கு. பிறகு ரஞ்சனி கிராதகனை பார்த்து அந்த கடிதத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்கும்படி கேட்டாள். பெண் சிங்கம் போல உருமினாள். சர்க்கஸ் கூண்டில் அகப்பட்ட ஆடு போல விழித்துக் கொண்டிருந்த அந்த கிராதகன் ரஞ்சனி காட்டிய இடத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்தான்.
அப்போது அந்த அறையில் பயங்கர நிசப்தம் நிலவியது. இத்தனை நேரமும் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த வேதநாயகத்தின் மனைவி அரைக்கதவை திறந்து வெளியே நின்று கொண்டிருந்த தன் கணவனை உள்ளே அழைத்தாள். வேதநாயகம் அறைக்குள் பிரவேசித்த போது ஒரு கணம் ரஞ்சனியும் அந்த மோசக்காரனும் ஸ்தம்பித்து நின்று விட்டார்கள். அந்த நேரத்தில் திடீரென்று வேதநாயகத்தை கண்டதும் கிராதகனுடைய இருதயம் அப்படியே நின்றுவிடும் போல் இருந்தது. ரஞ்சனிக்கு தன் தகப்பனார் அந்த நேரத்தில் அங்கு வந்து நிற்பது சொப்பனத்தில் காண்பது போல இருந்தது. கனவு அல்ல, உண்மைதான் என்று அறிந்ததும் ரஞ்சனி அந்த கடிதத்தை தகப்பனாரிடம் நீட்டி, அப்பா, நீ இனி இவனை என்ன வேணும்னாலும் செய்யலாம், இதோ பாருங்க கடிதத்தை என்று கூறி கடிதத்தை நீட்டினாள். ஸ்ரீ வேதநாயகம் கடிதத்தையும் ரஞ்சனியையும் ஒரு தடவை மாறி மாறி பார்த்துவிட்டு தமக்குள்ளாகவே சிரித்து கொண்டார். ரஞ்சனி, நம்முடைய விதிக்கு இவன் என்ன செய்வான்? இவனை நாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நீதிக்கும் அநீதிக்கும் தீர்ப்பு கொடுக்க வேண்டியவர் கடவுள்தான். இவனை நாம் விட்டு விடுவோம் என்று கூறி கிராதகன் எழுதி கொடுத்த அந்த கடிதத்தை சுவரில் மாட்டியிருந்த விளக்கின் மீது தூக்கி போட்டார். அந்த கடிதம் அடுத்த கணமே தீக்கிரை ஆயிற்று. வேதநாயகம் கடிதத்தை தீயில் இட்ட போது ரஞ்சனி, இது என்ன, அப்பாவுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடித்து விட்டதா என்று எண்ணினாள். அப்பா, இவனை இப்படி லேசில் விட்டுவிட்டால் இவன் சும்மா இருக்க மாட்டான், பின்னால் மறுபடியும் நமக்கே கெடுதல் செய்வான் என்றாள். வேதநாயகம் ரஞ்சனி கூறியதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கிராதகனை மன்னித்து வெளியே போகச் சொன்னார். பெரும் விபத்திலிருந்து தப்பிய அந்த படுமோசக்காரன் தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் என்று வேதநாயகம் பங்களாவை விட்டு பரபரப்புடன் வெளியேறினான். ரஞ்சனிக்கு இதை கண்டபோது ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. கிராதகன் காம்பவுண்டை கடந்து சிறிது தூரம் சென்றானோ இல்லையோ, ஆலமரத்துக்கு பின்னால் ஏதோ ஓர் உருவம் பதுங்கி மறைவதைக் கண்டான். அடுத்த நிமிடம் சட்டென்று துப்பாக்கி வெடிச்சத்தம் கேட்டது. என்ன ஆச்சரியம்! கிராதகன் அடியற்ற மரம் போல் கீழே சாய்ந்தான். இதுவரை கதையை சொல்லிக்கொண்டே வந்த ஸ்ரீ கோசல்ராம் இந்த இடத்துக்கு வந்ததும் கதையை நிறுத்தினார். சரியான இடத்துல கதையை நிறுத்திட்டீங்களே, அப்புறம் என்னாச்சு? கிராதகனை சுட்டது யாரு என்று ஆவலுடன் கேட்டேன். என்ன ஆயிற்று? மறுபடியும் வேதநாயகம் கைதியானார். விடுதலை பெற்ற பின்பு பழைய விரோதத்தின் காரணமாகவே கிராதகனை கொலை செய்திருக்க வேண்டும் என்று போலீஸ் தரப்பில் வாதாடினார்கள். மேலும் வேதநாயகத்தின் வீட்டு வாசலிலேயே கொலை நடந்திருப்பதால் வேதநாயகம்தான் குற்றவாளி என்பதில் யாருக்கும் எவ்வித சந்தேகமும் இருக்கவில்லை. நீதிபதியின் தீர்ப்புக்கு முன்னால் ஜூரர்களின் அபிப்பிராயம் கோரப்பட்டது. ஒன்பது ஜூரர்களும் ஒரு அறைக்குள் அந்தரங்கமாக ஒன்று கூடி ஆலோசனை செய்தார்கள். அந்த ஒன்பது ஜூரர்களில் அடியேனும் ஒருவன். மற்ற எட்டு ஜூரர்களும் வேதநாயகம்தான் குற்றவாளி என்று முடிவு செய்தார்கள். என் மனசாட்சி மட்டும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. எனவே நான் இதர ஜூரர்களுடன் தர்க்கம் செய்தேன்.
கொலை நடந்தது வேதநாயகத்தின் வீட்டு வாசலில் என்பதற்காக வேதநாயகத்தை குற்றவாளி என்று கூறிவிட முடியுமா? கொலை நடந்த சமயம் யாரும் நேரில் பார்க்காத போது வேதநாயகம்தான் குற்றவாளி என்று எப்படி கூறுவது? ஆகையால் அவர் மீது குற்றம் சாட்டுவது சரியல்ல என்று நான் வாதாடினேன். மற்ற ஜூரிகள் என் வாதத்தை ஒப்புக்கொண்ட போதிலும் என்னுடைய அபிப்பிராயத்துக்கு இணங்கி வரவில்லை. ஜூரர்கள் ஒருமுகமான அபிப்பிராயத்துக்கு வரவில்லை என்றால் அபிப்பிராய ஒற்றுமை ஏற்படுகிற வரை அவர்களில் யாரும் அறையை விட்டு வெளியே போகக்கூடாது என்பது கோர்ட்டு விதிகளில் ஒன்று. எனவே நான் மட்டும் தனிப்பட்ட அபிப்பிராயம் கூறுவதால் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை என்று தெரிந்ததும் நானாகவே மற்ற ஜூரர்களுடன் ஒத்து போய்விட்டேன். வழக்கு முடிந்து தீர்ப்பும் கொடுக்கப்பட்டது. வேதநாயகம் குற்றவாளிதான். ஆனாலும் சரியான சாட்சி இல்லை என்ற காரணத்துக்காக மரண தண்டனைக்கு பதில் ஜென்ம தண்டனை விதிக்கிறேன் என்று நீதிபதி தீர்ப்பு கூறினார். எனவே வேதநாயகம் ஆயுள் தண்டனை பெற்று மறுபடியும் சிறை சென்றார் என்று கதையை முடித்தார் கோசல்ராம். கோசல்ராம், அப்புறம் வேதநாயகத்தோட குடும்பம் என்னாச்சு? உண்மையாவே கிராதகனை கொன்னது யாரு? நீங்க மட்டும் ஏன் வேதநாயகம் குற்றவாளி இல்லைன்னு வாதாடினீங்க என்று கேட்டேன். கோசல்ராம் சொன்ன பதில் என்னை திடுக்கிடச் செய்தது. ஏன்னா கேக்குறீங்க? கிராதகனை சுட்டு கொன்னது நான் தான். வேதநாயகமோ ரஞ்சனியோ ஒரு பாவத்தையும் அறியாதவங்க என்றார் கோசல்ராம். என்ன, நீங்களா? ஐயா கொஞ்சம் இருங்க, என்னோட தலை சுத்துது. நீங்க எதுக்காக கொலை செஞ்சீங்க? அப்புறம் நீங்களே எப்படி இந்த வழக்குல ஜூரியா இருந்தீங்க? மிஸ்டர் கோசல்ராம், இதெல்லாம் எனக்கு ஒரே திகைப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் போனா செத்து போன கிராதகனுடைய ஆவி நீங்க தான் கூட சொல்லுவீங்க போல இருக்கே. அப்புறம் கேப்டன் ரகுநாதனும் நீங்களே தான் சொன்னாலும் சொல்லுவீங்க. தயவு செய்து கொஞ்சம் விவரமாகவும் நிதானமும் சொல்லணும் என்று கேட்டுக்கொண்டேன் அவரை. கோசல்ராம் பிறகு என் காதோடு காதாக ரகசியம் ஒன்றை சொன்னார். அதன் விவரம் வருமாறு: ரஞ்சனி அன்று கிராதகனை தன் பங்களாவுக்கு வஞ்சகமாக அழைத்துச் சென்றாள் அல்லவா? அதற்கு முன்னால் இந்த விஷயத்தை அவள் கேப்டன் ரகுநாதனிடம் ரகசியமாக சொல்லி அவனிடமிருந்து ஒரு கைத்துப்பாக்கியும் வாங்கி வைத்திருந்தாள். ரஞ்சனியிடமிருந்து இந்த விவரத்தை அறிந்த ரகுநாதன் அவளுக்கு தெரியாமலேயே அன்று இரவு ஆலமரத்தடியில் போய் பதுங்கிக் கொண்டான் துப்பாக்கியுடன். கிராதகன் ரஞ்சனி வீட்டிலிருந்து தனிமையாக வெளியே வருவதைக் கண்டதும் ரகுநாதன் தன் கையில் இருந்த துப்பாக்கியால் அவனை சுட்டு கொன்றுவிட்டான். ரகுநாதன் செய்த கொலை குற்றம் வேதநாயகத்தின் தலையில் சுமந்தது. எனவே வேதநாயகம் ஆயுள் தண்டனை அனுபவிக்கும்படி ஆயிற்று. கோசல்ராம் மேற்கண்ட விவரத்தை சொல்லி முடித்ததும், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? கொஞ்சம் முன்னாடி நீங்க தான் கிராதகனை கொன்னேன்னு சொன்னீங்களே என்று அவரை பார்த்து கேட்டேன். எப்படியா? நான் தான் அந்த கேப்டன் ரகுநாதன். ரஞ்சனிய மனப்பூர்வமா காதலிச்சவன் நான் தான்.
வேதநாயகத்தோட குடும்பத்தை கெடுத்த கிராதகனை சும்மா விட்டா பின்னால அவனால ரஞ்சனிக்கு ஆபத்து வரும்னு எண்ணித்தான் அவனை சுட்டு தீர்த்த. அதே வழக்குல ஜூரியா அமர சந்தர்ப்பமும் எனக்கு கிடைச்சது. கோர்ட்டுல மனசாட்சி குறுக்கிட்டதால வேதநாயகம் குற்றவாளி இல்லைன்னு ஜூரர்களோட வாதாடின. அவ்வளவுதான் விஷயம் என்றார் கோசல்ராம். கோசல்ராம், நீங்க தான் கேப்டன் ரகுநாதன்னா பேரை எப்படி மாத்திக்கிட்டீங்க என்று கடைசி சந்தேகத்தை கேட்டேன். சமீபத்துலதான் வைத்திய தொழில இருந்து இப்ப நான் ரிட்டையர் ஆகிட்டேன். கோசல்ராம் என்ற பேர்ல ஒரு இங்கிலீஷ் மருந்து கடை ஆரம்பிச்சு நடத்துறேன். அதுல இருந்து என்னுடைய பேரும் கோசல்ராம்னே மாறிடுச்சு. இந்த பிரபலமான பேரை வச்சே இப்ப முனிசிபல் தேர்தல்ல போட்டி போடுறேன் என்று கூறினார். ஐயா, தயவு செஞ்சு இன்னும் சில விவரங்களை நீங்க சொல்லணும். இப்ப ரஞ்சனி எங்க இருக்கா? ரஞ்சனியின் தாயார் உயிரோடு இருக்காளா என்று கேட்டேன். ரஞ்சனி இப்ப என்னோடதான் இருக்கா. அவளோட தாயார் தகப்பனார் எல்லோருமே சௌக்கியம்தான். தகப்பனார் விடுதலை பெற்று வெளியே வந்துட்டாரு என்றார் கோசல்ராம். என்ன, விடுதலை ஆகிட்டாரா? இதுக்குள்ளாகவா? அது எப்படி என்று ஆச்சரியத்துடன் கேட்டேன். ஆமா, முதல் சுதந்திர தினத்தை முன்னிட்டு நமது மாகாண சர்க்கார் சில குறிப்பிட்ட கைதிகளை விடுதலை செய்வாங்க அல்லவா? அவங்கள ஸ்ரீ வேதநாயகம் ஒருவர் என்றும் கதையை சுபமாக முடித்தார் கோசல்ராம். சாவி அவர்கள் எழுதிய வெண்ணிலவில் நடந்தது சிறுகதை முற்றும். இந்த கதை எழுதி வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.